அஸ்ஸலாமு அலைக்கும். காலஞ்சென்ற இஸ்லாமிய அறிஞர் மௌலானா வஹீதுத்தீன் கான் சாஹப் அவர்கள் கூறுகிறார்கள், ஒருமுறை அஹ்னஃப் பின் கைஸ் என்பவர் இரண்டாம் ஆட்சியாளர் உமர் ரசில்லாஹு தாலா அன் அவர்களை சந்திக்க வந்தார். அவருடன் அரேபியா செல்வந்தர்கள் சிலரும் இருந்தனர். உமர் அவர்கள் தம்முடைய ஆடையை தாங்கி பிடித்தவாறு இங்கும் அங்கும் போய்கொண்டிருந்தார். அஹ்னஃப் அவர்களை பார்த்ததும், அரசின் பொது சொத்திலிருந்து பைத்துல் மால் ஓர் ஒட்டகம் ஓடிப்போய்விட்டது. நான் அதை தேடிக்கொண்டிருக்கிறேன். வாருங்கள், நீங்களும் எனக்கு உதவுங்கள் என்றார் உமர் அவர்கள். ஒரு மனிதர், ஆட்சியாளர் அவர்களே, நீங்கள் ஏன் சிரமம் எடுத்துக்கொள்கிறீர்? ஓர் அடிமைக்கு உத்தரவிட்டால் அவன் தேடி பிடித்து கொண்டு வந்து கொடுத்து விடுவான் என்றார். அதற்கு உமர் அவர்கள், என்னை விட பெரிய அடிமை யார் என்று கேட்டார். ஓர் இறை நம்பிக்கையாளரின் சுவாபம் எப்படி இருக்கும் என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ஓர் இறை நம்பிக்கையாளன் சாதாரண அந்தஸ்தை கொண்ட ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, ஒரு நாட்டின் ஆட்சியாளராக இருந்தாலும் சரி, எல்லா நிலையிலும் அவன் ஒரே மாதிரியாகத்தான் இருப்பான். எல்லா நிலையிலும் அவனுடைய உளவியல் ஒன்றாகவே இருக்கும். அதாவது நான் இறைவனுடைய அடிமை என்ற உளவியல்.